துலா லக்னத்துக்கு உண்டான கணபதி பார்த்தீங்கன்னா விக்னராஜ கணபதி. இந்த விக்னராஜ கணபதியோட மந்திரம் பார்த்தீங்கன்னா ஓம் பம் விக்னராஜாய நமக. திரும்பியும் படிக்கிறேன், ஓம் பம் விக்னராஜாய நமக. இந்த மந்திரத்தை இந்த துலா லக்னத்துக்கு உண்டான மந்திரமாக பாவித்து ஜெபம் செய்யணும். அடுத்து விருச்சிக லக்கணம், எட்டாவது லக்கணம். எட்டுனாவே பல மர்மங்கள் அடக்கினது. ரணங்கண்டம், நோய், விபத்து, கடன், வம்பு, வழக்கு, பிரச்சனையெல்லாம் குறிக்கிறது எட்டாவது லக்கணம்னு சொல்லுவாங்க. ஆனால் அது மட்டும் இல்லை, நம்முடைய பூர்வ ஜென்ம ரகசியத்தை அடக்கி வச்சிருக்கிறதும், தனக்குள்ளே இருக்கக்கூடிய தன்னை அறியாமல் இருக்கக்கூடிய அதீத ஆற்றலை அடக்கி வச்சிருக்கிற இடமும் அந்த எட்டாம் இடம் தான். எட்டாம் இடங்கிறதே ஒரு மர்ம லக்னம்னு சொல்லுவாங்க ஜோதிடத்தில். இந்த எட்டாவது லக்னமான விருச்சிக லக்னத்துக்கு உண்டான கணபதி பார்த்திங்கன்னா தூமுர வர்ண கணபதி. தூமுர வர்ண கணபதி. தூமுர வர்ணம்னாக்க புகையை போன்ற வர்ணம், நீல வர்ணம் சொல்கிறோம்ல, அந்த மாதிரி உள்ள கணபதி மந்திரம். இந்த மந்திரத்துடைய இந்த விருச்சிக லக்னத்துக்கு உண்டான கணபதி பார்த்திங்கன்னா ஓம் தும் தூமுர வர்ணாய நமக. ஓம் தும் தூமுர வர்ணாய நமக. இந்த மந்திரம் வந்து பில்லி, சூனியம், ஏவல், பேய் பிசாசு கோளாறு, மனக்கோளாறு, மறைமுகமான எதிர்ப்புகள் இருந்தால் அதெல்லாம் தகர்த்தெறியக்கூடிய சக்தி இந்த தூம்ர கணபதிக்கு இருக்குது. இந்த மந்திரங்கள் ஜெபம் செய்யும் பொழுது அந்த துன்பங்கள்லாம் இருந்த இடம் தெரியாமல் விலகிடும். அடுத்து ஒன்பதாவது லக்னம். ஒன்பதுனாவே பாக்கியம், சகல சம்பத்தை கொடுக்கக்கூடிய இடம். குருபகவானோட அம்சம் காலபுருஷத்துவப்படி தனுசு ஒன்பதாம் இடமாக வருகின்றது. இந்த ஒன்பதாவது இடத்துக்கு உண்டான தனுசு லக்னத்துக்கு உண்டான கணபதி பார்த்திங்கன்னா பாலச்சந்திர கணபதி. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓம் ஸ்ரீம் பாலச்சந்திராய நமக. ஓம்ங்கிறது பிரணவ மந்திரம், ஸ்ரீங்கிறது மகாலட்சுமியோட அம்சம் பீஜ மந்திரம். இதை நம்ம ஜெபம் பண்ணும்போது லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகி சகல சௌபாகியம் சேரும். ஓம் ஸ்ரீம் பாலச்சந்திராய நமக இவ்வாறு ஜெபம் செய்ய வேண்டும். அடுத்து மகர லக்கணம், 10வது லக்கணம் மகரம். மகர லக்கணத்துக்கு உண்டான மந்திரம் பார்த்திங்கன்னா லக்ஷ்மி கணபதி. இது ரொம்ப எளிமையான மந்திரம் தான். ஓம் ஸ்ரீ விநாயகாய நமக. ஓம் ஸ்ரீம் விநாயகாய நமக இவ்வாறு ஜெபம் செய்யணும். அடுத்து கும்ப லக்கணத்துக்கு உண்டான மந்திரம் கஜபதி கணபதி. இந்த மந்திரத்துக்கு பேர் வந்து கஜபதி கணபதி மந்திரம் பேர். ஓம் எம் கஜபதையே நமக. இவ்வளோதான், ரொம்ப எளிமையானது. ஓம் எம் கஜபதையே நமக. அடுத்து 12வது லக்கணம், நிறைவு லக்கணம்.
இந்த மீன லக்னத்துக்கு உண்டான கணபதி பார்த்தீங்கன்னா கஜானன கணபதி. ஓம் தும் கஜானனாய நமக. திரும்பவும் படிக்கிறேன், ஓம் தும் கஜானனாய நமக. இதான். இவ்வாறு அன்பர்களே, உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து தற்போது என்ன தசாபுத்தி ஓடிக்கிட்டு இருக்கு, இந்த தசாபுத்தியில் நன்மையா தீமையான்னு முதல் நல்லா கணிச்சுக்கணும். ரொம்ப ரொம்ப முக்கியம். நன்மையா தீமையான்னு முதல் கணிச்சுக்கிட்டு நன்மை இருந்தால் அதை பெருக்கிக் கொள்ளவும் தக்க வைத்துக் கொள்ளவும் அந்த கிரகம் எந்த லக்னத்தில் அல்லது எந்த ராசியில் இருக்கிறதோ அந்த ராசிக்குண்டான விநாயகர் பெருமான் மந்திரத்தை அந்த ராசி ஓடும் பொழுது, அதாவது கோச்சாரத்தில் அந்த ராசி நடந்துக்கிட்டு இருக்கும்போது அன்னையிலேருந்து ஆரம்பித்து ஒரு 48 நாளைக்கு ஜெபம் செய்யணும். நீங்கள் அது அந்த தசாபுத்தி ஓடு வரலும் ஜெபம் செஞ்சால் ரொம்ப சந்தோஷம். குறைஞ்ச ஒரு 48 நாள் ஜெபம் செஞ்சால் தான் அது முழுமையடையும். இதே அந்த கிரகம் கெடுதல் செய்யுதுன்னா அந்த கிரகம் எங்கே அமர்ந்திருக்கிறதோ அதிலிருந்து ஏழாவது பாவம் பார்க்கணும். ஏழாவது பாவம் பார்த்து அந்த பாவத்திற்குண்டான அந்த ராசிக்குண்டான விநாயகர் பெருமானின் மந்திரத்தை உச்சரித்து நீங்கள் பூஜை செய்து வந்தீர்களானால் அந்த விநாயகர் பெருமானின் திருவருளால் தங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள்லாம் தீர்ந்து நிச்சயமாக உறுதியாக தங்களுடைய வாழ்க்கையில் மேன்மையடையும். இது எங்களுடைய ரொம்ப வருஷமாக ஆராய்ச்சி பண்ணி நாங்கள் அனுபவப்பட்டு நம்ம அன்பருக்கெல்லாம் கொடுத்து அவங்கெல்லாம் வந்து அதை கடைப்பிடிச்சி எங்கள்கிட்ட வந்து நல்லா இருக்குன்னு சொன்னதுனால இப்போ நம்ம இதை பார்க்கக்கூடிய அனைத்து அன்பர்களும் பயனடைய வேண்டி இதை பகிர்ந்திருக்கிறேன். ஜோதிடம், மந்திர சாஸ்திரம், சித்தர்களால் அருளப்பட்ட ஆன்மீக கலைகள், இது போன்ற பயனுள்ள பல்வேறு தகவல்களையும் தர இருக்கின்றோம். அதே போல் மேசம் முதல் மீன வரை இருக்கக்கூடிய 12 லக்னங்களுக்கும் சூரியன் முதல் கேது வரை இருக்கக்கூடிய 9 கிரகங்களும் என்னென்ன லக்ன கிரகங்களுக்கு எங்கெங்கே அமர்ந்தால் என்னென்ன நன்மை என்னென்ன தீமை, அந்த கிரகம் அங்கே அமர்ந்தனால நம் பூர்வ ஜென்மத்தில் செய்த நன்மை என்ன தீமை என்ன, அந்த கிரகம் ஏன் அங்கே அமர்ந்திருக்கு அப்படின்ற விரிவுரையும் சொல்லி, ஒரு கால் அந்த கிரகத்தினால் நன்மை ஏற்படுமாக அதை தக்க வைத்துக் கொள்ளவும் வளர்த்து கொள்ளவும், தீமை இருக்குமானால் நீக்கிக் கொள்ளவும் தடுத்து கொள்வதற்கும் சித்தர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத ராவண சம்ஹிதை, மகா சிவபக்தரான ராவணேஸ்வரனால் அருளப்பட்ட ராவண சம்ஹிதை என்ற நூலில் ஆதாரமாக கொண்டு நாம் இதை பற்றி இனிமேல் எல்லாம் ஒன்று ஒன்றா சொல்ல போகிறோம். இடையிட அப்பப்போ பல்வேறு ஆன்மீக தகவல்களும் சொல்லுவோம். அதெல்லாம் நீங்கள் கேட்டு பயனடையணுங்கிறத என்னுடைய ஆவல். எல்லாருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி விடைபெறுகிறேன். எல்லாம் வல்ல எம்பெருமானின் திருவருளால் தாங்களும் தாங்களை சார்ந்த அனைவரும் எல்லா நலமும் எல்லா வளமும் பெற்று சகல சௌபாகியத்திலும் வாழ எம்பெருமானின் திருவடியை பிரார்த்தனை செய்து வாழ்த்துகிறேன். ஓம் சிவ சிவ ஹரஹர ஓம், ஓம் ஹரஹர சிவ சிவ ஓம், ஓம் சிவம் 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 சிவா.